தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, PGTRB ஆசிரியர் தேர்வாணையம் நடத்துகின்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான விலங்கியல் பாடத்தை பல வீடியோக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில யூனிட் 5 பாடம் எண் 5, அதுல கடந்த சில வீடியோக்களில படியாக்கம் டிரான்ஸ்கிரிப்ஷன் மற்றும் படியாக்கம் நடைபெறும் முறைகளை பத்தி பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து மரபு சங்கேதம், அதாவது மரபியல் சங்கேதம் ஜெனட்டிக் கோடை பத்தி கடந்த கிளாஸ்ல பார்த்தோம். அப்ப ஜெனட்டிக் கோட், அப்ப குறிப்பாக புரதத்தின் அடிப்படை அலகு தான் அமினோ அமிலங்கள். அப்போ 20க்கும் வெவ்வேறு வகையான புரதங்கள் செல்களில் கட்டப்படுகின்றன. அப்போ நம்முடைய உடலின் குறிப்பாக அடிப்படை அலகு செல் சொல்றாங்க. நம்முடைய செல்ல வந்து பாத்தீங்கன்னா புரதம் தான், புரதத்தினுடைய அலகுகள் பல்வேறு விதமான 20 வெவ்வேறு அமினோ அமிலங்களாக கட்டமைக்கப்படுகின்றன. அப்ப பில்டிங் பிளாக் ஆஃப் பாடி வந்து நம்ம புரதம் வந்து தான் நம்மளுக்கு அமினோ அமிலங்களாக மாற்றம் அடைகிறது. அப்ப இந்த மரபு சங்கேதத்தின் சிறப்பியல்புகளில நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஏன்னா கடந்த கிளாஸ்ல மரபியல் சங்கேதம் பார்த்தோம். அந்த மரபு சங்கேதத்தினுடைய சிறப்பியல்புகள் குறிப்பாக ஜெனட்டிக் கோட், ஜெனட்டிக் கோட் என்று அழைப்பாங்க. மரபு சங்கேதம் ஜெனட்டிக் கோட். அப்போ 64 சங்கேதங்களில் மொத்தம் 3 கோடான்கள். அந்த 64 சங்கேதங்களில கோடான்ல குறிப்பா 64 20 அமினோ அமிலங்கள் பல்வேறு 64 சங்கேதங்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளன. அப்ப அந்த 64 சங்கேதங்களில் 3 கோடான்கள் நிறுத்து சங்கேதம் எனப்படும், ஸ்டாப்பிங் கோடான் என்று அழைக்கிறாங்க. ஸ்டாப்பிங் கோடான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். மரபு சங்கேதத்தின் அடிப்படை அலகு கோடான், மரபு வரைபடத்தின் அடிப்படை அலகு இல்லையா மார்கன் அல்லது சென்டி மார்கன் பார்த்தோம். அப்ப மரபு சங்கேதத்தின் அடிப்படை அலகு கோடான் என்று அழைக்கிறாங்க. 64 சங்கேதங்களில் அதுல 3 கோடான் நிறுத்த சங்கேதங்கள் என்று அழைக்கிறாங்க, அதாவது ஸ்டாப்பிங் கோடான். மீதி இருக்கிற 61 கோடான்கள் 20 வெவ்வேறு அமினோ அமிலங்களுக்கான செய்தியை கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டாக லைசின் என்பது ஒரு அமினோ அமிலம் இல்லையா? 20 எசென்சியல் அமினோ ஆசிட்ல வெவ்வேறு விதமான அமிலங்களில இந்த லைசின் என்ற அமினோ அமிலம் AAA மற்றும் AAG என்ற இரு சங்கேதங்கள் உள்ளன. அப்ப லைசின் என்ற அமினோ அமிலத்திற்கு A triple A மற்றும் AAG என்ற இரு சங்கேதங்கள் உள்ளன. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு அமினோ அமிலத்திற்கு பல சங்கேதங்கள் இருப்பினும் அவை ஒவ்வொன்றிலும் முதல் மற்றும் இரண்டாம் நியூக்ளியோடைடு காரம் ஒரே மாதிரியாகவும், அப்ப AAA என்பது 3 நியூக்ளியோடைடு காரம், அதுல முதல் 2 நியூக்ளியோடைடு காரம் ஒரே மாதிரியாக இருந்தா மூன்றாவது நியூக்ளியோடைடு எப்படி இருக்குன்னா வேறுபட்டதாக இருக்கும். ஏன்னா குறிப்பிட்ட ஒரு அமிலத்திற்கு பல சங்கேதங்கள் இருந்தாலும் முதல் 2 கோடான் நியூக்ளியோடைடுகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் மூன்றாவது இருக்கிற எக்ஸாம்பிள் லைசினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AA என்று ஒரே மாதிரியாக இருக்கிறது, ஜி என்பது வேறுபட்டு இருக்கிறது. அப்ப லைசின் என்ற அமிலத்திற்கு பல சங்கேதங்கள், 2 சங்கேதம் இருக்கின்ற கடந்த இதுல பார்த்தோம் நாம, 2 சங்கேதங்களில் ஒரு சங்கேதம் AAA ஒரே மாதிரியாக இருக்கிறது, இரண்டாவது சங்கேதம் முதல் 2 நியூக்ளியோடைடுகள் ஒரே மாதிரியாகவும் மூன்றாவது நியூக்ளியோடைடு வேறுபட்டதாக இருக்கின்றன. அடுத்ததாக புரத சேர்க்கையை தொடங்கி வைக்கும் முதல் சங்கேதத்துக்கு வந்து துவக்கும் சங்கேதம். அப்ப முடிக்கிறதுக்கு பேர் வந்து நிறுத்தற் கோடான், ஸ்டாப் கோடான். வேற ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து ஸ்டார்டிங் கோடான். புரத சேர்க்கையை தொடங்கி வைக்கும் முதல் சங்கேதத்துக்கு பேரு துவங்கும் சங்கேதம் என்ன அழைக்கிறாங்க. அப்ப துவங்கும் சங்கேதம் வந்து 64 அமினோ அமிலங்களில, குறிப்பாக இந்த மரபு சங்கேதங்களில் 64ல அதுல முதல் நிறுத்த கோடான் வந்து 3, மீதி இருக்கிற 61 சங்கேதங்கள் 20க்கும் அமினோ அமிலங்களை ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்ப துவக்கும் சங்கேதம் என்பது மெத்தியோனின் என்ற அமிலத்திற்கு சங்கேதமாகுமா. அப்ப ஸ்டார்டிங் கோடான் என்பது மெத்தியோனின், மெத்தியோனின் என்பது ஒரு அமினோ அமிலம். அப்ப ஸ்டார்டிங் கோடான் மெத்தியோனில் ஆரம்பிக்கிறது. ஓகே, அடுத்ததாக மரபு சங்கேதங்கள் ஒன்றை ஒன்று தழுவியே அல்ல, ஒன்னே ஒண்ணு சார்ந்தே இருக்காதான். அதாவது அடுத்துள்ள சங்கேதங்களின் காரங்கள் எப்படி இருக்குமா, ஒன்றுடன் ஒன்று தழுவி நிற்காது. அப்ப 3 நியூக்ளியோடைடுகள், அந்த 3 நியூக்ளியோடைடில் இருக்கிற ஒவ்வொரு மரபு சங்கேதங்களும் பக்கத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சங்கேதங்களையும் சார்ந்தவை அல்ல. அப்ப அடுத்துள்ள சங்கேதங்களின் காரங்களுடன் ஒன்று ஒன்றுடன் ஒன்று தழுவி நிற்காதான். அப்ப தழுவாத சங்கேதங்கள் என்பது ஒரு அமினோ அமிலத்துக்குரிய சங்கேதங்களில் உள்ள காரம் அடுத்த சங்கேதத்திற்கு பயன்படுவதில்லை. அடுத்ததாக ஒவ்வொரு சங்கேதமும் முடிவுறும் போது அடுத்த சங்கேதம் ஆரம்பிக்கிறது. அப்போ இருக்கிற அந்த 61 சங்கேதம், மொத்தம் 64 சங்கேதம், அதுல ஒவ்வொரு சங்கேதம் முடியும் போது அடுத்த சங்கேதம் ஆரம்பிக்கிறதா. அப்போ அதுக்கு என்னது, ஏதாவது சமிக்கை சிக்னல், ஏதாவது அறிகுறி எதுவுமே இல்லாம, அதாவது கோடான்கள் அவற்றுக்கிடையே இடைவெளி இல்லாமல் அமைந்துள்ளன. இவ்வாறு மரபு சங்கேதமானது எப்படி இருக்குன்னா இடைவெளி இல்லாதது.
மரபு சங்கேதமானது இடைவெளி இல்லாமல் காணப்படும். அப்போ ஒரே சங்கீதம் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அமினோ அமிலங்களுக்குரிய செய்தியை கொண்டிருக்காது. ஒரே சங்கீதம் ரெண்டு விதமான அமினோ அமிலத்துக்கு ஒரே விதமான என்னது கோடானை பெற்றிருக்காது. இவ்வாறு மரபு சங்கேதமானது ஐயப்பாடற்றது, தெளிவானதாக விளங்குகிறது. அப்போ எல்லா உயிரினங்களிலும் மரபு சங்கேதம் உள்ளதா? இவ்வாறு மரபு சங்கேதமானது எங்கும் உள்ள தன்மை உடையது. அப்போ எல்லா உயிரினங்களிலும் தாவரங்களிலும் விலங்குகளிலும் இந்த மரபு சங்கேதமானது எங்கும் உள்ள தன்மை உடையது. ஏற்கனவே மரபு சங்கேதமானது இடைவெளி இல்லாமல் இருக்கும். அது இல்லாம மரபு சங்கேதமானது எங்கும் உள்ள தன்மை உடையது. இதுல UAA, UAG மற்றும் UGA என்ற மூன்று சங்கேத முத்தொகுதிகள் என்று அழைக்கிறாங்க. ட்ரிப்ளெட் என்று அழைக்கிறாங்க. UAA, UAG, UGA என்ற மூன்று சங்கேதங்கள் முத்தொகுதிகள், அதாவது ட்ரிப்ளெட் என்ற அமினோ அமிலத்தை குறித்த செய்திகளை கொண்டிருக்கவில்லை. அப்ப அமினோ அமிலத்தை குறித்த செய்தி கொண்டிருக்காத ட்ரிப்ளெட் முத்தொகுதிகள் எதுனா UAA, UAG and UGA. அடுத்தது டிரான்ஸ்லேஷன், மொழியாக்கம். டிரான்ஸ்லேஷன் நம்ம ஏற்கனவே டிரான்ஸ்கிரிப்ஷன் பார்த்தோம். டிரான்ஸ்கிரிப்ஷன் என்பது படியாக்கம் பார்த்தோம். அடுத்தது மொழியாக்கம். மொழியாக்கம் வந்து டிரான்ஸ்லேஷன். இந்த டிரான்ஸ்லேஷனை பொறுத்தவரையும் சங்கேதங்களில், அப்ப 64 சங்கேதங்களில் உள்ள செய்தியின் அடிப்படையில் புரதங்கள் கட்டப்படுகின்றன. அதனால தான் நம்ம சாப்பிட்ற உணவு, நமக்குடைய உணவு வந்து எப்படி கட்டுவிக்கப்படுகிறதுனா அமினோ அமிலங்களாக மாற்றம் அடையுது. அப்போ நம்முடைய அடிப்படை அலகு, புரதத்தினுடைய அடிப்படை அலகு அமினோ அமிலங்கள் தான். அப்போ அந்த சங்கேதங்களின் உள்ள கோடான் உள்ள செய்தியின் அடிப்படையில தான் இந்த புரதங்கள் கட்டப்படுகிறது. இந்த புரதங்கள் கட்டப்படுகின்ற இந்த நிகழ்வுக்கு மொழியாக்கம் என்று பெயர், டிரான்ஸ்லேஷன் என்று பெயர். குறிப்பா நம்முடைய RNA மூன்று வகைப்படும் நம்ம பார்த்தோம். RNA வந்து rRNA, tRNA, mRNA. அதுல தூது RNA, அதாவது mRNA, messenger RNA, தூது RNA உள்ள மரபு சங்கேதங்களுக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட அமினோ அமிலங்கள் சைட்டோபிளாசத்தில் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு, அந்த சைட்டோபிளாசத்துல ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு பாலிபெப்டைன் அமினோ அமில வரிசை முறையாக மாற்றப்படும் நிகழ்வுக்கு பேர் தான் டிரான்ஸ்லேஷன், மொழியாக்கம் என்று அழைக்கிறாங்க. அப்ப மொழியாக்கியத்துல mRNA, அந்த mRNA மரபு சங்கேதங்களுக்கு ஏற்றவாறு குறிப்பாக சைட்டோபிளாசத்துடன் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு அது பாலிபெப்டைடு அமினோ அமில வரிசை முறையாக மாற்றப்படும் நிகழ்ச்சிக்கு தான் மொழியாக்கம் என்று அழைக்கிறாங்க. அதாவது புரத சேர்க்கை, டூரிங் the protein synthesis, மறைப்பொருளாக இருந்த செய்தியை வெளிப்படுத்துதல் ஆகும். புரத சேர்க்கைக்காக மறைப்பொருளாக இருந்த செய்தியை வெளிப்படுத்தல் தான் மொழியாக்கம், டிரான்ஸ்லேஷன்.
இந்த நிகழ்ச்சியில் தூது ரைபோசோம்ல குறிப்பா மெசஞ்சர் ஆர்என்ஏல இருக்கிற 30S sub யூனிட்டுடன் 30S என்பது 30 சப் யூனிட் என்ற பகுதியுடன் இணைகிறதாம். அப்ப புரத சேர்க்கைக்காக மறைப்பொருளாக இருந்த செய்தியை வெளிப்படுத்துதல் தான் நம்ம அந்த நிகழ்ச்சி எங்கே நடைபெறுதுன்னா தூது ஆர்என்ஏவில் குறிப்பா ரைசோபின் பகுதியில 30S பகுதியுடன் இணைகிறது. அப்போ அமினோ அமிலங்கள் நொதியினால் ஊக்குவிக்கப்படுகிறது. அப்ப ஏற்கனவே இருக்கிற அந்த அமினோ ஆசிடங்கள்லாம் என்சைம் நொதியினால் ஊக்குவிக்கப்படுகிறதா. அதுல குறிப்பிட்ட கடத்து ஆர்என்ஏ, டிரான்ஸ்பர் ஆர்என்ஏ ஊக்குவிக்கப்பட்ட அமினோ அமிலங்கள் எடுத்து செல்லப்படுகின்றன. அப்ப அமினோ அமிலங்கள் நொதியினால் ஊக்குவிக்கப்படுகிறது. அதுல கடத்து ஆர்என்ஏ இந்த டிரான்ஸ்கிரிப்ட் ஆர்என்ஏ வந்து ஊக்குவிக்கப்பட்ட அமினோ அமிலங்களை எடுத்து செல்கிறதா. அப்ப தொடக்கத்தில் கடத்து ஆர்என்ஏ, அந்த கடத்து ஆர்என்ஏ என்ன பண்ணும்னா அமினோ அமில கூறுகளுடன் பிணைப்பை ஏற்படுத்தி கொள்கிறது, ஒரு பாண்டை கிரியேட் பண்ணும். தொடக்கத்துல கடத்து ஆர்என்ஏ அமினோ அமில கூறுகளுடன் பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது. இந்த வினையில், அந்த பிணைப்பை ஏற்படுத்துகிற வினையில் வருகிற ஒரு நொதி பேர் தான் amino acyl synthetase, amino acyl synthetase என்ற நொதி ஈடுபடுகின்றன. அப்ப அந்த அமினோ அமிலங்களுடன் பிணைந்துள்ள கடத்து ஆர்என்ஏக்கள் திறன் பெற்ற கடத்து ஆர்என்ஏக்கள் என்று அழைக்கிறாங்க. அமினோ அமிலங்களுடன் பிணைந்துள்ள கடத்து ஆர்என்ஏக்களுக்கு தான் திறன் பெற்ற கடத்து ஆர்என்ஏக்கள் என்று அழைக்கிறாங்க. அதே நேரத்தில் அமினோ அசைல் கடத்து ஆர்என்ஏ ரைசோபுடன் இணைந்து அங்கே உள்ள தூது ஆர்என்ஏவின் சங்கேதமான அந்த சிக்னல் AUG உடன் இணையும் போது தான், அந்த AUG இணையிடும் போது தான் மொழியாக்கம் தொடங்குகிறது. அப்ப அந்த மொழியாக்கம் AUG ஏற்கனவே நாம் பார்த்தோம், தொடக்க காரணி ஊக்குவிக்கப்படுகின்றன. அப்ப அந்த மொழியாக்கம் நிகழ்ச்சியை ஊக்குவிக்குவதற்கு பயன்படுதான் AUJ என்ற சங்கேதம். அப்ப அமினோ அசைல் கடத்து ஆர்என்ஏ ரைசோபுடன் இணைந்துதான் அங்குள்ள தூது ஆர்என்ஏ தான் என்ன சங்கேதமான AUG உடன் இணையும் போதுதான் மொழியாக்கம் தொடங்குறதாம். இந்த நிகழ்ச்சிக்கு பேரு தொடக்க காரணி ஊக்குவிக்கின்றன. பின்னர் அமினோ அமிலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இணைந்து, அமினோ அமிலம்லாம் என்ன பண்ணோம், ஒன்னோட ஒன்று, ஒன்னொன்று பக்கம் ஒன்னொன்று பக்கம் இணைந்து ஒரு பாலிபெப்டைட் சங்கிலியை, நீண்ட ஒரு சங்கிலி நீளமாக வளர்கிறது. பாலிபெப்டைட் செயினை வழக்கமா இது மரபு செய்தியின் அடிப்படையில் நிகழ்கிறதா. அப்ப இந்த பாலிபெப்டைட் செயின் நீள் வரிசையில் வளர்வது மரபு செய்தியின் அடிப்படையில. அப்ப இங்க வந்து புரதச் சங்கிலி நீளமாகுமா? அந்த புரதச் சங்கிலி நீளமாக நிகழ்ச்சிக்கு பேரு தான் நீட்டிப்பு காரணிகளால் ஊக்குவிக்கப்படுகிறது.
நீட்டிப்பு காரணிகளால் ஊக்குவிக்கப்படுவது புரதச் சங்கிலியுடைய நீளம். அப்போ UAE, UAG மற்றும் UGA என்னும் நிறுத்து சங்கேதங்கள், ஸ்டாப் கோடான், UAE, UAG, UGA என்னும் நிறுத்து சங்கேதங்கள் பாலிபெப்டைட் சங்கிலிக்கு முழுமையாக உருவாகியதை சமிக்கை உறுதி செய்கிறது. அந்த சிக்னல் வந்து என்ன பண்ணும்? கன்ஃபார்ம் பண்ணும். UAA, UAG, UGA என்னும் நிறுத்து சங்கேதங்கள் பாலிபெப்டைட் சங்கிலி முழுமையாக உருவாகியதை சிக்னல் மூலமாக சமிக்கை உறுதி செய்கிறது. இதன் பின்னாடி என்ன மாறும்னா பாலிபெப்டைட் சங்கிலி ரைசோபங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறது. ரைபோசோம்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறதா பாலிபெப்டைட் சங்கிலி. அந்த பாலிபெப்டைட் செயின் வந்து ரைபோசோம்களிலிருந்து விடுவிக்கப்படும். இதற்கு என்னன்னா விடுவிக்கும் காரணிகள் உதவுகின்றன. அடுத்ததாக புரதங்கள் என்ன ஆகுனா, ஏற்கனவே புரதம் வந்து பாலிபெப்டைடு நீள்வரிசையில நீண்ட சங்கிலியாக உருவாகி இருக்கும். அந்த புரதங்கள் பல வகையிலும் மடிந்து, அந்த மடியும் போதுதான் 3 டைமென்ஷனல் முப்பரிமாண அமைப்பை பெற்ற பின்னர், அது முப்பரிமாணம் பெற்ற பிறகுதான் புரதங்களாக மாறுகின்றன. அப்போ டூரிங் the மொழியாக்கம் நிகழ்வுல புரதங்கள் பல வகையிலும் மடிந்து முப்பரிமாண அமைப்பை பெற்ற பின்னர் செயல்பட புரதங்களாக மாறுகின்றன, ஆக்டிவ் புரோட்டீனா மாறும். அப்ப பாஸ்பேட் அல்லது புரோஸ்டிக் தொகுதி எனப்படும் நொதி அல்லா பொருள் புரதத்துடன் இணைந்த பின்னர் அந்த புரதம் என்னவா மாறுமா? செயல்படும் புரதமாக, ஆக்டிவ் புரோட்டீனாக மாறுகிறது. பாஸ்பேட் நீண்ட சங்கிலி அமைப்பு புரதங்கள் அல்லது புரோஸ்டெட்டிக் தொகுதி எனப்படும் நொதியல்லா பொருள் புரதத்துடன் இணைந்து, அந்த நொதியில்லா பொருள் புரதத்துடன் இணைந்த பின்னர் தான் அந்த புரதம் என்னவா மாறும்? ஆக்டிவ் புரதமாக மாறும், செயல்படு புரதமாக மாறுகிறது. ஓகே, இதுதான் டிரான்ஸ்லேஷன் சொல்றாங்க, மொழியாக்கம். அடுத்த தலைப்பு நாம ஆடுவின் சமன்பாடு. இது உயிரின தொகை மரபியல் என்று அழைக்கிறாங்க. உயிரின தொகை மரபியலுக்கு வேறு பேர் தான் ஆடுவின் பெருக் சமன்பாடு. அப்போ ஒன்றுடன் ஒன்று இயைந்து செயல்படும் உயிர்களின் ஒரு கூட்டத்தொகைக்கு பேரு பாப்புலேஷன் என்று அழைக்கிறாங்க. ஒன்றோடு ஒன்று இயைந்து, ஒன்றோடு ஒன்று இயைந்து செயல்புரியும் உயிரிகளின் ஒரு கூட்டத்தொகைக்கு பாப்புலேஷன். இதுல பால்முறை இனப்பெருக்க தொடர்புடைய அந்த கூட்டம் செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன். பால்முறை இனப்பெருக்க தொடர்புடைய கூட்டம் மரபியல் உயிரினத் தொகை அல்லது மென்டலி உயிரினத் தொகை என்று அழைக்கிறாங்க. மரபியல் அல்லது மரபிய உயிரினத் தொகை அல்லது மென்டலிய உயிரினத் தொகை என்று அழைக்கப்படுவது பால்முறை இனப்பெருக்க தொடர்புடைய அந்த கூட்டத்தொகை. பால்முறை இனப்பெருக்க தொடர்புடைய அந்த கூட்டத்துக்கு மரபிய உயிரினத் தொகை அல்லது மென்டலிய உயிரினத் தொகை என்று அழைக்கிறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்திருந்து தங்களுக்குள் இனப்பெருக்கம் செய்ய கூட்டம் எனவும் வரையறுக்கிறாங்க. இக்கூட்டத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் மரபணுக்களும், அந்த உறுப்பினர்கள் இருக்கிற மரபணுக்களும் ஒட்டு மொத்தமாக ஜீன் குழுமம் என்று அழைக்கிறாங்க, ஜீன் போல் என்று அழைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்திருந்து தங்களுக்குள்ள இனப்பெருக்கம் செய்யும் கூட்டம் எனவும் வரையறுச்சிட்டு அந்த கூட்டத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் மரபணுக்களும் ஒட்டுமொத்தமாக ஜீன் குழுமம், that mean gene pool என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த ஜீன் பூல், அந்த ஜீன் குழுமத்துல பல வகை மாறுபாடுகளுடன் அமைந்துள்ள ஜீன்களும் அவற்றின் பன்மை அடுக்கு முறைகளும் உண்டு. பல மாறுபாடுகளுடன் அமைந்துள்ள ஜீனு, இரண்டாவது பன்மை அடுக்கு முறைகளும் காணப்படுமா. இத்தகைய ஜீன்களும் இத்தனுடைய ஜீன் வகைகளும் ஒரே உயிரின தொகுதியில் தோன்றுதல் விகிதத்தை கணித முறையில் வெளியிடலாம். அப்போ ஒரு மரபணுவின் தொடர் தோன்றுதல், that mean gene frequency, அந்த ஜீன் குழுமத்தின் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, ஜீன் குழுமத்தின் ஒரு குறிப்பிட்ட என்பது லோக்கஸ் உள்ள ஜீன்களும் அவற்றின் அல்லில்களும் உள்ள எண்ணிக்கை தொடர்பை குறிப்பதாகுமா. இதனை குறிப்பிட்ட இடத்திற்கான மொத்த ஜீன்களின் எண்ணிக்கை தொடர் தோன்றுதல் காண வருகின்றன. அப்ப தொடர் தோன்றுதல் காண வருவது எதுனா இந்த ஜீன்களின் எண்ணிக்கை, குறிப்பாக குறிப்பிட்ட இடத்திற்கான மொத்த ஜீன்களின் எண்ணிக்கை தொடர் தோன்றுதல் காண வருது. அப்ப ஜீன்களின் எண்ணிக்கை கழித்து விட்டால் இந்த நம்ம கணக்கை கணக்கிடலாம். எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஜீன் ஏயின் தொடர் தோன்றுதல் பி என்று கொண்டா அதுல ஜீன் என்பது ஆ என்பது விகிதம் கியூ என்றும் கொண்டால் ஜீன் சமன்பாட்டில் ஜீன்களின் மொத்த தோன்றுதலை 1 என குறிப்பிடலாம். அப்ப எனவே இந்த ஃபார்முலா வந்து பி என்பது என்ன? தொடர் தோன்றுதல். P is equal to Q என்ன அதோட விகிதம் is equal to 1, அல்லது P is equal to 1 Q அல்லது P is equal to 1 minus P என்று அழைக்கிறாங்க. அப்போ ஒரு உயிரினத்தின் உயிரின தொகையில் ஜீன்களின் பரவுதலை கணக்கியல் முறையில் விளக்குதலை, முதல் முதலாக R.A. Fisher என்ற இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவரும், இரண்டாவதாக சிவல் ரைட் அமெரிக்கா ஆகியோர் தான் தோற்றுவிக்கிறாங்க. ஒரு உயிரின தொகையில் ஜீன்களின் பரவுதலை கணக்கியல் முறையில் கால்குலேஷன் மெத்தட்ல சொன்னவர் யாருன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த R.A. Fisher மற்றும் சிவல் ரைட் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர்களாம் தோற்றுவிக்கிறாங்க. அப்போ உயிரின தொகை மரபியலை ஒரு விதியின் வாயிலாக அறிந்து கொள்ளும் அடிப்படையை முதல் முதல்ல இந்த உயிரின தொகைக்கு வேற பேர் தான் மரபியல் இல்லையா? மரபியலை ஒரு விதியின் வாயிலாக அறிந்து கொள்ளும் அடிப்படையை முதல் முதலாக சொன்னவர் யாருன்னா GM Hardy. இவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். அவரோட சேர்ந்து W Weinberg, இந்த ரெண்டு பேரும் 1908ஆம் ஆண்டு இவங்க ரெண்டு பேரால ஏற்படுத்தப்பட்டதான் உயிரின தொகை மரபியலை ஒரு விதியின் வாயிலாக அறிந்து கொள்ளும் அடிப்படையை இங்கிலாந்து நாட்டை சார்ந்த GM Hardy, W Weinberg America நாட்டை சார்ந்தவர் அவரு W Weinberg, இந்த ரெண்டு பேரும் 1908ஆம் ஆண்டு ஏற்படுத்துறாங்க. அதனாலதான் இதுக்கு என்ன பேருனா இவ்விதியானது அந்த இரண்டு பேராலவே GMRD டபிள்யூ வின்பெர்க் என்ற இரண்டு பேருடைய பெயராலே இது ஆடுவின் பெர்க் விதி என்றானது. ஆடுவின் பெர்க் விதி என்றானது. அப்ப ஆடி டபிள்யூ வின் ஆடுவின் பெர்க் விதி என்றானது. இந்த விதி உயிரின தொகை மரபியலுக்கும் நவீன பரிணாம கோட்பாடுக்கும் அடிப்படையாகிறதா. அப்போ கீழே கொடுக்கப்பட்ட பரிணாம கோட்பாட்டிற்கு அடிப்படை என்று கேட்டாங்கன்னா உயிரின தொகை மரபியலுக்கும் நவீன பரிணாம கோட்பாடுகளுக்கும் அடிப்படை என்றால் அது ஆடுவின் பெர்க் விதி. இந்த ஆடுவின் பெர்க் விதி தான் உயிரின தொகை மரபியலை ஒரு விதியின் வாயிலாக அறிந்து கொள்ளும் அடிப்படையை உருவாக்கிய GM Hardy and W Weinberg என்ற இரண்டு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்களால் அவர்கள் பெயராலே அறிவிக்கப்படுகிறது. அதனாலதான் அதுக்கு பேர் ஆடுவின் பெர்க் விதி. அப்ப அந்த ஆடுவின் பெர்க் விதி உயிரின தொகை மரபியலுக்கும் நவீன பரிணாம கோட்பாடுக்கும் மாடர்ன் எவால்வேஷனுக்கும் அந்த கோட்பாடுக்கு ஹைப்போதிசிஸுக்கு அடிப்படையாக இருக்கிறது. இந்த விதியானது ஓர் பெரிய தாராள இனப்பெருக்க பரிமாற்றம் உள்ள உயிரின தொகையில் பல வகை ஜீன்களின் சார்பு தொடர் தோன்றல் எண், that mean relative frequency, அடுத்தடுத்த தலைமுறைகளும் திடீர் மாற்றம், that mean mutation, selection தேர்வு, புதிய ஜீன்களின் வரவு ஆகியவை இல்லையெனில் மாறாதிருக்கும். அப்ப எப்படி அடுத்த தலைமுறையில மாறாது இருக்கிறதுக்கு மூணு முக்கியமான நிகழ்வு. ஒன்று திடீர் மாற்றம் மியூட்டேஷன், ரெண்டாவது செலெக்ஷன் தேர்வு, மூணாவது நியூ ஜீனுடைய என்ட்ரி. இந்த மூணு காரணங்களும் இல்லைன்னா அது எப்படி இருக்குமா? மாறாது இருந்திருக்கும், மாறாது இருக்கும் என்பதுதான். இவ்விதியானது பரிணாம மாற்றம் இல்லாத பரிணாம மாற்றம் இல்லாத உயிரின இயல்பான மென்டலிய தொடர் தோன்றுதல் மேற்குறிப்பிட்ட காரணிகள் இல்லையெனில், அதாவது மூணு காரணி, திடீர் மாற்றம், தேர்வு, புதிய ஜீன்களின் வரவு. அப்ப மேற்குறிப்பிட்ட காரணிகள் இல்லையெனில் மட்டுமே ஏற்படும் என்பது இவ்விதியால் தெரிவாகிறது. ஆடுவின் பெர்க்கு சமன்பாடு. ஆடுவின் பெர்க்கு சமன்பாடுக்கு வேற பேரு தான் உயிரின தொகை மரபியல் என்று அழைக்கிறாங்க. 1908 உருவாக்கிய அந்த இரண்டு அறிவியலாளர்கள் பெயரிலே ஆடுவின் பெர்க்கு சமன்பாடு அல்லது உயிரின தொகை மரபியல் என்று அழைக்கிறார். அப்போ உயிரின பரிணாம மாற்றம் இல்லாத உயிரின இயல்பான மென்டலில் தொடர் தோன்றுதல் இந்த மூன்று காரணிகள் இல்லைனால் மட்டும்தான் ஏற்படும் என்பது இந்த விதியால தெளிவாகிறது. அக்காரணிகள் செயல்பட்டால் மரபணு தொடர் தோன்றுதல் மாறுதல் பெறும். அந்த காரணி இல்லைன்னா பிரீக்வன்சி ஏற்படும். அந்த காரணிகள் செயல்பட்டா மரபணு தொடர் தோன்றுதல் மாறுதல் ஏற்படுமா? இதனால் வேறுபாடுகள் வேரியேஷன், வேறுபாடுகள் தோன்றும், வேறுபாடுகள் பரிணாமம் நடைபெற வழிவகுக்குமா. அடுத்ததாக ஆடுவின் பெர்க் விதியை பாதிக்கும் காரணிகள். அதில் பர்டிகுலர் ஃபர்ஸ்ட் திடீர் மாற்றம். இப்போதான் பார்த்தோம், மூன்று காரணிகளை பார்த்தோம் இல்லையா? திடீர் மாற்றம், mutation, a sudden heritable change in gene sequence, அதுதான் மியூட்டேஷன் என்று அழைக்கிறாங்க. அப்போ முதல் பாதிக்கும் காரணி ஆடுவின் பெர்க் விதியை பாதிக்கும் முதல் காரணி திடீர் மாற்றம். அந்த திடீர் மாற்றம் மெண்டலின் இனக்கூட்டத்தின் சமநிலையும் அல்லில்கள் எண்ணிக்கை நிலையும் திடீர் மரபு மாற்றம் பாதிக்கிறதா. அப்ப மெண்டலின் இனக்கூட்டம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல குறிப்பாக ஒரே ஒரு குழுக்களாக இருந்து அதனுடைய இனப்பெருக்க சமநிலையை சொல்லும். அப்ப மெண்டலின் இனக்கூட்டத்தின் சமநிலையையும் அல்லில்கள் எண்ணிக்கை நிலையும் திடீர் மரபு மாற்றம் பாதிக்கின்றது. இது முதல் பாதிப்பு. இரண்டாவது செலெக்ஷன், இயற்கை தேர்வு மாற்றம். இந்த குறிப்பா குரோம்சோம்கள், ஜீன்கள் இவற்றில் ஏற்படும் திடீர் மரபு மாற்றங்களை பல வேளைகளில் ஒத்த கருமுட்டை நிலையில் தீங்கு விளைப்பனாக இருக்கின்றன. குரோம்சோம்களில அந்த பர்டிகுலர் ஜீன்களில் ஏற்படும் திடீர் மரபு மாற்றங்களை ஒத்த கருமுட்டை நிலையில் தீங்கு விளைப்பனாக மாறுதான். இத்தகைய ஜீன்களை கொண்டிருக்கும் உயிர்கள் இயற்கை தேர்வின் மூலம் இன கூட்டத்திலிருந்து நீக்கப்படுகிறாங்க. அப்போ இரண்டாவது பாதிப்பு என்னன்னா இயற்கை தேர்வு மாற்றமும் இந்த ஆடுவின் போக்கு விதியை பாதிக்கிற இரண்டாவது காரணி. முதல் காரணி திடீர் மாற்றம், இரண்டாவது இயற்கை தேர்வு மாற்றம். ஏன்னா கருமுட்டை நிலையில் தீங்கு விளைப்பனாக இருப்பதால் அந்த குரோம்சோம்கள், ஜீன்கள் அந்த இரண்டில் ஏற்படும் திடீர் மரபு மாற்றம் ஒத்த கருமுட்டை நிலையில் தீங்கு விளைப்பனாக இருக்கின்றன. அப்ப இந்த இத்தகைய ஜீன்களை கொண்டிருக்கும் உயிர்கள் தான் என்ன ஆகுமா, இயற்கை தேர்வின் மூலம் இனக்கூட்டத்திலிருந்து நீக்கப்படுகிறது. அதே சமயத்துல சூழ்நிலைக்கு சாதகமான திடீர் மாற்றம் அடைந்த ஜீன்களை கொண்ட உயிர்கள் பெறுவதை இந்த இயற்கை தேர்வு அனுமதிக்கிறது இல்லையா? சூழ்நிலைக்கு சாதகமான திடீர் மாற்றம் அடைந்த ஜீன்களை கொண்ட உயிர்களும் அது பெருக டூப்ளிகேட் ஆகுது, பெருகுவதை இயற்கை தேர்வு அனுமதிக்கிறதாம். அப்ப முதல் குறைபாடு அல்லது பாதிக்கும் காரணி திடீர் மாற்றம், இரண்டாவது இயற்கை தேர்வு மாற்றம், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கலவி குறிப்பின்றி நடைபெறுதல். கலவி குறிப்பின்றி நடைபெறுதலாம். அதுல குறிப்பா ஆடு வின் பர்க்கு சமநிலை கலவி குறிப்பின்றி நடைபெற வேண்டுமா? அப்ப கலவி குறிப்பின்றி நடைபெற வேண்டும் என்றால் இந்த ஆடு வின் பெர்க் சமநிலை கலவி குறிப்பின்றி நடைபெற வேண்டும். நான்காவது திடீர் மாற்றம் என்னன்னா, நான்காவது பாதிக்கும் காரணி இன கூட்டத்தின் சிறிய அளவு. அப்ப சிறிய இன கூட்டத்தில் உயிர்களின் எண்ணிக்கை எப்படி இருக்கும்? மிக குறைவாக இருந்தால். அப்ப இனக்கூட்டத்தின் உயிர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தா அதுல ஜீன்களின் எண்ணிக்கை நிலையின் ஏற்ற இறக்கங்கள் வாய்ப்பை பொறுத்து வேறுபடுமா? ஜீன் எண்ணிக்கை ஏற்ற இறக்க வாய்ப்பை பொறுத்து வேறுபடுமா. இது நான்காவது காரணி. ஐந்தாவது குழு பெயர்ச்சி. இந்த இனக்கூட்டத்தில் உள்ள உயிர்களின் குழு பெயர்ச்சினால் அல்லீல்களுடைய எண்ணிக்கை நிலை மாறுபடுகிறது. அல்லீல்கள் நிலை மாறுபடும் எப்பனா குழு பெயர்ச்சி. இனக்கூட்டத்தில் உள்ள உயிர்களின் குழு பெயர்ச்சினால் அந்த அல்லீல்கள் எண்ணிக்கை நிலை மாறுபடுதான். இது ஐந்தாவது பாதிக்கும் காரணி. ஆறாவது குன்றல் பிரிவில் நேரிடும் தவறுகள். குன்றல் பிரிவில் ஏற்படும் தவறுகள் இனக்கூட்டத்தில் உள்ள அல்லீல்களின் எண்ணிக்கையில் நிலையை மாற்றுகின்றன. இது ஆறாவது காரணி. ஓகே, அப்போ முதல் காரணி அப்படின்னா முதல் காரணி பாதிக்கும் காரணிகளை திடீர் மாற்றம்னு பார்த்தோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை தேர்வு மாற்றம். மூன்றாவது கலவி குறிப்பின்றி நடைபெறுதல். நான்காவது இன கூட்டத்தினுடைய சிறிய அளவு. ஐந்தாவது குழு பெயர்ச்சி. ஆறாவது குன்றல் பிரிவில் நேரிடும் தவறுகள். அடுத்த தலைப்பு மரபியல் சறுக்கல். மரபியல் சறுக்கல் என்பது அல்லீல்கள் எண்ணிக்கை, அதுல அல்லீல்களுடைய எண்ணிக்கையில அந்த அல்லீல்கள் எண்ணிக்கை நிலைகளில குறிப்பின்றி ஏற்படும் ஏற்ற இறக்கம், குறிப்பின்றி திடீர்னு ஏற்படுகின்ற ஏற்ற இறக்கத்துக்கு பேர் தான் மரபியல் சறுக்கல் என அழைக்கிறாங்க. இது எல்லா பால் இனப்பெருக்கம் செய்யும் இனக்கூட்டத்தில் காணப்படுகிறது. பால் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய எல்லா உயிரினங்களிலும் இனப்பெருக்கம் செய்யும் இனக்கூட்டங்களில் காணப்படுகின்றன. ஆனா சிறிய அளவுடைய இனக்கூட்டத்தில இது அதிக அளவில் காணப்படுதான். அப்போ இதுதான் மரபியல் சறுக்கல். அல்லீல்கள் எண்ணிக்கை நிலைகளில் குறிப்பின்றி ஏற்படும் ஏற்ற இறக்கம், அது மரபியல் சறுக்குன்னு அழைக்கிறாங்க. எல்லா விதமான பால் இனப்பெருக்கம் செய்யும் இனக்கூட்டத்துல இந்த மரபியல் சறுக்கு காணப்படுதான். அது பர்டிகுலரா சிறிய அளவுடைய இனக்கூட்டத்துல அதிக அளவில் காணப்படுதான் மரபியல் சறுக்கல். அடுத்தது ஆடுவின் பெர்கின் முதியினுடைய முக்கிய பண்புகள். What are the important character of Audubon Berk laws? அப்ப ஆடுவின் பெர்க் லா பொறுத்தவரையும் எங்க ஏற்படுதுன்னா, நம்பர் 1 ஜீன் மற்றும் ஜீனோனுடைய தலைமுறை தலைமுறையாக, இந்த ஜீன் மற்றும் ஜீனோடைப், ஜீன் மற்றும் ஜீனோடைப் தலைமுறை தலைமுறையாக இதன் இனக்கூட்டத்தில் எப்படி இருக்குமா, நிலையானதாக இருக்கும். ஜீன் மற்றும் ஜீனோடைப் தலைமுறை தலைமுறையாக அதனுடைய இனக்கூட்டத்தில் நிலையாக இருக்குமா. இரண்டாவதாக இனப்பெருக்கம் தன்னிச்சையாக நடைபெறுகிறது. அப்போ ஆடுவின் பெருக்கில் விதியில இரண்டாவது கேரக்டர் என்னன்னா இனப்பெருக்கம் தன்னிச்சையாக நடைபெறுமா. மூன்றாவதாக அனைத்து ஜீனோடைப் பண்புகள் இந்த இனக்கூட்டத்துல வெற்றி தரமாகவும் சமநிலையாக வெளிப்படுமா. அப்போ குறிப்பா அனைத்து இனப்பெருக்கம் தன்னிச்சையாக நடைபெறும். அதில் இருக்கிற எக்ஸ்டர்னல் கேரக்டர், அதாவது ரெண்டு இருக்கு இல்லையா, ஜீனோடைப், ஃபீனோடைப். அப்போ ஜீனுடைய கேரக்டர் தான் ஜீனோடைப். இன்டர்னலா உள்ள இருக்கிற காரணி பண்பு தான் தீர்மானிக்கும். அப்போ அனைத்து ஜீனோடைப் பண்புகள் இந்த இனக்கூட்டத்தில் வெற்றி தரமாகவும் சமநிலையாக வெளிப்படுமா. நான்காவது, பெரிய இனக்கூட்டத்தில் மட்டுமே இந்த ஜீன் வந்து எப்படி இருக்குமா, சமநிலையில் காணப்படும். பெரிய இனக்கூட்டத்தில், சின்ன கூட்டத்தில் அதிகமாக காணப்படும். ஆனால் பெரிய இனக்கூட்டத்தில் மட்டும் இதனோட ஜீனுடைய சமநிலை எப்படி இருக்குமா, அதிகமாக இருக்குமா. பெரிய இனக்கூட்டத்தில் மட்டுமே இந்த ஜீன் சமநிலையில் காணப்படுமா. அப்போ ஆடுவின் பெருக்கின் விதியினுடைய முக்கிய பண்புகளில ஒன்று ஜீன் மற்றும் ஜீனோடைப், இந்த ரெண்டுத்திலுமே தலைமுறை தலைமுறையாக இதன் இனக்கூட்டத்தில் நிலையானதாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். ரெண்டாவது ரீப்ரொடக்ஷன் வந்து தன்னிச்சையாக செயல்படும். மூணாவது ஜீனோடைப் பண்புகள் இனக்கூட்டத்தில் வெற்றி தரமாகவும் சமநிலையாக வெளிப்படும். நான்காவது பெரிய இனக்கூட்டத்தில் மட்டுமே இந்த ஜீனுடைய சமநிலையில காணப்படுமா. அடுத்ததாக அயல் கலப்பு மற்றும் அகக்கலப்பு, that mean ஹெட்ரோசிஸ். இதை நம்ம இதனுடைய தொடர்ச்சியான வீடியோ தொகுப்புல பார்ப்போம். Thank you.